அப்பா, அப்பா,
பட்டனை கழட்டு. ஐயப்பா தண்ணி எடு. இந்த மனுஷனுக்கு இதே பொழப்பா போச்சு. ஐயோ கடவுளே.
பூங்கொடி, அந்த குவார்டர் பாட்டில்
இந்தம்மா. ம்.
ஆ, உங்கள் அப்பனுக்கு மொதல் போய் குடுடி. அப்படியே உழைச்சி ஓஞ்சி போய் உட்காந்துருக்காரு.
ஓ, நீங்க காலையில குடிக்கிற காப்பி வேற இல்லப்பா. ஒரு நிமிஷம்ப்பா.
டம்ளரை குடு. எடுறான்னு சொன்னேன்ல. ஏய் அங்கே பாடுறா.
ம், இந்தாங்கப்பா. உங்களால எவ்வளோ குடிக்க முடியுமோ குடிங்க. என்னப்பா பாக்குறீங்க? சும்மா குடிங்க. கடைக்காரன் கொடுத்தாலும் போததான், பெத்த புள்ள நான் கொடுத்தாலும் போததான். எப்படிப்பா உங்களால மட்டும் இது முடியுது?
ஓ அதுவா, அதுக்கெல்லாம் ஒரு இது வேணுமா? ஒரு புள்ள தனியால அடித்தாலும் அசராம நிப்பம்மா உங்க அப்பன்.
ம், எப்படியோப்பா நீங்க சந்தோஷமா இருக்கீங்கல்ல, அது போதும் எங்களுக்கு. நாங்க தெருவில் போகும்போது உங்க பேரை சொன்னா, ஓ அந்த குடிகார பைய பிள்ளைங்களான்னு கேவலமா நாலு பேர் பேசும்போது மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமாப்பா? உச்சி குளிர்ந்து போச்சுப்பா. ஏன்பா உங்க சந்தோஷம் எதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கிற நீங்க உங்களையே நம்பி இருக்கிற பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷம் எதிர்காலத்தை பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களாப்பா? முடிஞ்சா ஒரே ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்கப்பா.
தூ நாயே, ஏன்டா உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லாம போச்சு? நீ பெத்ததே உன்னை செருப்பை கழட்டி அடிச்ச மாதிரி புத்தி சொல்லிட்டு போகுதடா. மாவானே, இதுக்கு மேலே நீ குடிப்ப? என்னை மன்னிச்சிருமா.
ஆஹா, என்ன மொக்க வெள்ளையும் சொல்லியுமா வாரான். இன்னைக்கு கவுத்துற வேண்டியதுதான். வாடி வா. ஏ தள்ளு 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 மொக்க, ஏ தள்ளு தள்ளு.
ஐயோ ஆத்தாடி, கொஞ்சம் விட்டுருந்தா ஆஃப் பண்ணியிருப்பான். என்னையா வண்டி ஓட்டுற, பார்த்து வரக்கூடாதா? நல்ல வேலை என் வெள்ளைச்சட்டைக்கு ஒன்றும் ஆகலை.
பாருடா, இவ்வளோ நடந்தும் இன்னும் இந்த வெள்ளை சட்டை மேலே தான் கண்ணா இருக்கியா நீ? ம், உன் வெள்ளை சட்டை ஏழ்ரை தாண்டியோய்.
இவன் ஏன் வெள்ளைச்சட்டை மேலே இவ்வளோ காண்டா இருக்கிறான்? பொறாமடா அவங்களுக்குலாம்.
கதிர், அங்க பாரு.
ஆ
கதிரு, உனக்கும் எனக்கு ஒரு பந்தயம்.
ஆ ம்
நான் அடிக்கிற கொய்யாக்காய நீ கீழே விழாம பிடிக்கணும், அதான் பந்தயம்.
ஓ, பிடிக்கலாமே.
நாங்களும் பந்தயத்துக்கு வரலாமாக்கா?
ம், வரலாமே. ம். ம். ம்.
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி.
யா ஏ
ஒரு நல்ல பாட்டை முழுசா பாட விட மாட்டேங்கிறீங்கடா. ஷோ சே, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, அம்மா, ஐயோ. ம் ம்
அண்ணே, நீங்கள் எப்போண்ணே வந்தீங்க? என்னென்ன எந்த கோலத்தில் இருக்கீங்க?
ஏண்டா உனக்கு ஒன்றுமே தெரியாதா?
போங்கண்ணே, உங்களுக்கு எப்பவுமே இதே வேலையாக போச்சு.
ம் சிவனேன்னு போயிட்டு இருந்தேன், இப்படி சேத்துல தள்ளி சேதாரமாக்கிட்டானே பாவி பய. ம் ஐயோ, இவன் வேற வந்துட்டானே. ம்
அண்ணா மணி என்ன ஆச்சு?
இவன் வேற நேரங்களும் தெரியாம.
அதான் ஏழ்ரை ஆயிடுச்சுல்ல.
இனிமேல வெள்ளச்சட்டையே போடலடா.
ஹேய் தன்ன தான தான.
ம் சே.
கதிரு, நீ சாப்பிடல?
இல்லை போதும்.